வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கீரைகளில் இரும்புச்சத்து மட்டும்தான் நிறைந்திருக்கு, வேற சத்துக்கள் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது மக்களே. ஊட்டச்சத்துக்களினுடைய பட்டாளமாக கீரைகள் விளங்குது. ஒவ்வொரு கீரைகளிலுமே குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் இணைந்து கொண்டு நமக்கு பல்வேறு மருத்துவ நன்மைகளை கீரைகள் கொடுக்குது. கீரைகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஸோ அது என்னன்றதை நம்ம முதல்ல பார்த்துருவோம். முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி உள்ளிட்ட கீரைகளை உலர்த்தி பொடி செஞ்சு எடுத்துக்கிறது நல்லது. எப்போதுமே நீங்கள் சமைத்து உண்ணக்கூடிய கீரைகளை ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரையாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா ஃப்ரெஷ் இல்லாமல் ரொம்ப நாள் வச்சிருக்கக்கூடிய கீரைகளை சமைத்து சாப்பிடக்கூடாது, அது நமக்கு நல்லது கிடையாது. எப்போதுமே நீங்கள் கீரைகளை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக அதை வந்து வாஷ் பண்ணணும், கழுவணும் தண்ணியில். அதில் நிறைய மண் இருந்திருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை கூட அடிச்சிருப்பாங்க. அதனால் கல் உப்பு கலந்த நீரில் சிறிது நேரம் நீங்கள் வைத்து அலசுறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கீரைகளை நீங்கள் சமைக்கும்போது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது, நீண்ட நேரமும் அனலில் வாட்டக்கூடாது. ஸோ அதனால் உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து வீணாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்போதுமே கீரைகளை வந்து குக்கரில் வச்சு சமைக்கிறதான் தவிர்த்துடுங்க. லேசாக நீங்கள் கீரைகளை வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். கீரைகள் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் ஒவ்வொன்றா விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை வந்து மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட நம்ம வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த பசலைக்கீரையை தொடர்ந்து உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அனீமியா அந்த பிரச்சனைகள் நமக்கு இருக்காது. குழந்தைகளுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நமக்கு வராமல் தடுத்து நரம்பு தளர்ச்சியெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு பசலைக்கீரை ஹெல்ப் பண்ணும். பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு கட்டுப்படுத்தி ரத்தங்களை இதயத்தின் வழியே இதயத்துக்கு வந்து கொண்டு செல்லும். ஸோ இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் இது மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இதயமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம பசலைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மணத்தக்காளி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்ஸ்களும் மினரல்ஸ்களும் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மணத்தக்காளி கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் சரியாயிடும், வாய்ப்புண் சரியாயிடும், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் எல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை அந்த மணத்தக்காளி கீரை நமக்கு வந்து தடுத்துரும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள் அடிக்கடி மணத்தக்காளி கீரையை உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அது நன்மையை கொடுக்கும். ஓரளவு அந்த பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாகவே இருக்குது கருத்தரிக்கிறதுக்கு.
புதினா கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். புதினா கீரை அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய கூடிய கீரைன்னு நினச்சிட்டு அதை பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் புதினாவில் நிறைய மருத்துவ நன்மைகளும் இருக்குது. ஸோ அதில் வந்து மென்தால் பண்புகளும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இது நரம்பு செல்களை தூண்டி புத்துணர்ச்சியை கொடுக்கும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்குமே, வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்கும், குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலியை குறைக்கிறதுக்கும் கொழுப்புகளை எரிக்கிற தன்மையும் புதினாவிற்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை இனி புதினா கீரைகளையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நன்மைகளை நீங்கள் தொடர்ந்து பெறலாம். கருவேப்பிலை கீரை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். கருவேப்பிலை தெரியாத ஆட்கள் இருக்க முடியாது. ஆனால் அதை சாப்பிடக்கூடிய ஆட்களினுடைய எண்ணிக்கை வந்து குறைவு தான். அது ஒரு கீரை வகை அப்படின்னே பல பேருக்கு தெரியாது. கருவேப்பிலை வந்து வாசனைக்காக உணவுகளை சேர்த்துட்டு சாப்பிடாம தூக்கி எரிஞ்சிருவாங்க. இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. கருவேப்பிலையை நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட்டது நல்லது. கருவேப்பிலை இரும்புச்சத்து, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ, பாஸ்பரஸ் உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைந்து காணப்படுது. கருவேப்பிலை பொடியாகவோ துவையலாகவோ உணவுகளை தொடர்ந்து சேர்த்து கொண்டு வரும்போது அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகையை குறைச்சி ஹீமோகுளோபினோட கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கருவேப்பிலை கீரை கண் பார்வையை அதிகரிக்கும், கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை நமக்கு வந்து சரி பண்ணிடும். முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கூடிய கீரை தான் முருங்கைக்கீரை. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அனைத்து பிரச்சனைகளையுமே நமக்கு தீர்க்கக்கூடிய அற்புத கீரை தான் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். ஸோ இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணும். இரும்பு சத்து அனிமியாவை குறைத்து ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த முருங்கைக்கீரை. ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையுமே முருங்கைக்கீரை நமக்கு வந்து வராமல் தடுத்து நம்மளை ஆரோக்கியமாக வைக்கும். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த கீரையில மூணு வகைகள் இருக்கு. வெள்ளை, சிவப்பு, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு மூணு வகைகள், த்ரீ டைப் சொல்லுவோம். பொன்னாங்கண்ணி கீரையில உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கண் பார்வை கூர்மைப்படுத்தும் பொன்னாங்கண்ணி கீரை. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகளை பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணிடும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணி கண் பார்வையை கூர்மையாக்கும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து உடல் எடையுமே கண்ட்ரோலில் கொண்டு வரக்கூடியதுதான் இந்த பொன்னாங்கண்ணி கீரை. பாலைக்கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். பாலைக்கீரை வந்து நமக்கு மிக எளிமையாகவே கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலேயே அதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு வந்து தெரிகிறது கிடையாது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கிளைசமிக் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரை பாலைக்கீரை தான். ஸோ அதனால சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் வாரத்தில் ஒரு தடவை பாலைக்கீரை எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனைகள் விடுபடலாம். மசியலாக, கடையலாக பாலைக்கீரையை வந்து நீங்கள் ஸ்மூத்தியாகவோ சேலட்டுகளில் தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளை கூட சேர்த்துக்கலாம். பாலைக்கீரையில் vitamin K, copper, zinc, potassium, magnesium எல்லாம் இருக்குது. இந்த கீரையை மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல செய்து எடுத்துக்கொண்டு வரும்போது வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே இது உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும்.
முடக்கத்தான் கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நல்ல நன்மைகள் கிடைக்கும். முடக்கத்தான் தோசையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், பிரபலமானதும் கூட. அது வந்து முடக்கத்தான் கீரை வந்து எலும்புகளுடைய வலிமையை வந்து மேம்படுத்தி அதில் பிரச்சனைகள் ஏற்படுவதை குறைக்கக்கூடிய அற்புதத்தை செய்யும். அதனால தான் இதுக்கு பேரே முடக்கு அறுத்தான் கீரை. முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே வராமல் தடுக்கிறதுக்கு உதவி செய்கிறதால தான் இதுக்கு இந்த பேரே இருக்குது. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த முடக்கத்தான் கீரையை கொடுக்கலாம். நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவில் கலந்து கூட முடக்கத்தான் கீரை எடுத்துக்கொண்டு வரலாம். மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் வந்து குறைச்சிரும். வெந்தயக்கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். வெந்தய விதைகளை எடுக்கும்போது நம்மளுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அவை எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து குறைக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியையும் தூண்டும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மலச்சிக்கல் ஏற்படாமல் நமக்கு வந்து தவிர்க்கும். அதனால ரொம்ப தீவிரமாக வெந்தயக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிறுகீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். சிறுகீரை வந்து அற்புதங்கள் கொட்டி கொடு கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரைகளில் vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இந்த மாதிரி விட்டமின்களும் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களும் அதிகமாக இருக்கு. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிறுகீரை வந்து நமக்கு தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரையை உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்பட தடுத்துக் கொள்ளலாம். எலும்பு மற்றும் நரம்புகளை வலிமையாக்குவதோடு இதய ஆரோக்கியத்திற்குமே சிறுகீரை வந்து நமக்கு மேம்படுத்தும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கீரைகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியது அவசியம். தினமும் நம்ம வாரத்தில் தினமும் நம்ம கீரைகள் எடுத்துக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு தடவை, இந்த வாரம் நீங்கள் கருவேப்பிலை கீரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த வாரம் புதினா கீரை எடுத்துக்கலாம், அதுக்கு அடுத்த வாரம் வெந்தயக்கீரை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வாரத்தில் ஒரு கீரைகளை நம்ம வந்து சாப்பிட வேண்டியது அவசியம். பொதுவாகவே கீரைகள் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார் சத்துக்கள் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி செரிமானத்தை வலுப்படுத்தி மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை நமக்கு வந்து சரி பண்ணிடும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களை குணப்படுத்தி சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை சரி பண்ணிட்டு எலும்புகளை நமக்கு மேம்படுத்தும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணி ரத்த சோகையை வராமல் தடுக்கும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி நம்ம ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளும். அதனால கீரைகளை எடுத்துக்கொண்டு இந்த நன்மைகளை தொடர்ந்து பெறக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அந்த அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.